மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய கோரிக்கையை வலியுறுத்தி அனைத்து கட்சி சார்பாக கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்த தலைமையேற்று நடத்துகின்ற அருமை தம்பி வழக்கறிஞர் அமல்ராஜ் அவர்களே, துவக்க உரை ஆற்றி அமைந்திருக்கின்ற மருத்துவர் டேனியல் எட்வின் அவர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து அரசியல் பாராமல் அனைத்து கட்சி கூட்டம் போல் மாஞ்சோலைக்காக போராடுவதற்காக வருகின்றிருக்கிற அனைத்து கட்சி சகோதர சகோதரிகளே, மாஞ்சோலையிலிருந்து வருகை தந்திருக்கின்ற சகோதர சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நன்றி கலந்த வணக்கத்தை சமர்ப்பிக்கின்றேன். இந்த கவன ஈர்ப்பு தீர்ப்பு தீர்மானம் என்பது இந்த கூட்டத்திலே இருக்கின்ற கூட்டத்திலே இருக்கின்ற குறிப்பிட்ட தலைவர்கள் எல்லாம் எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எல்லோரும் இந்த மக்களுக்காக போராட வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்திலே தான் இன்றைக்கு வருகை தந்திருக்கின்றோம். அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகளை பெற்றாக வேண்டும், கொடுத்தாக வேண்டும். இதற்கு அரசு தலையிட வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணமும் கூட. நான் கடந்த மாதம் சென்று பார்த்த பொழுது மாஞ்சோலைக்கு சென்றேன். மக்களை சந்தித்த பொழுது கூட நான்கு பிரிவுகளாக இருக்கின்றார்கள், ஒன்றாக இணையவில்லை. அதை நான் கண்ணால் பார்த்தேன். நான்கு பிரிவுகளாக இருந்தவர்களை எல்லாம் நான் அழைத்து ஒரு பகுதியாக சென்று பார்த்து பேசிய பொழுது ஒன்றே ஒன்று சொன்னேன், உங்கள் உரிமை உங்களுக்கு தேவை என்று சொன்னால் நீங்கள் போராட வேண்டும், உங்கள் பக்கபலமாக நாங்கள் இருக்க வேண்டும், அப்பொழுதுதான் கிடைக்கும். உங்களுக்குள்ளே கருத்து வேறுபாடு இருக்கும் என்று சொன்னால், உங்களுக்குள்ளே பிரிவு பளவு இருக்கும் என்று சொன்னால் நிச்சயமாக நாம் நினைத்ததை சாதிக்க முடியாது என்ற பதிவை அங்கே சொல்லிவிட்டு வந்தேன். அருமை தம்பி சுதாகர் அவர்கள் சொன்னது போது மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்தவர்களையும் மதிக்கவில்லை, கூட்டணி கட்சி தலைவர்களையும் மதிக்கவில்லை, இருந்தவர்களையும் மதிக்கவில்லை, எதற்காக வந்தீர்கள் என்று சொல்லி ஆணவத்தோடு பேசியதாக இந்த கருத்து பரிமாற கருத்தை சொன்னார்கள். அவர் கலெக்டர், அவர் அப்படித்தான் இருப்பார். அவரை ஓட வைக்க வேண்டியது மக்களுடைய எண்ணம் அல்லவா? அந்த அங்கே கூட்டத்தில் இருந்தவர்களெல்லாம் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? அப்பொழுதே ஒரு பிரச்சனையை உருவாக்கி இருக்க வேண்டாமா? அப்பொழுதே அவரை அரசை உடனடியாக மாற்றக்கூடிய நிலையை உருவாக்கியிருக்க வேண்டாமா? அவன் கேட்டதை கேட்டுவிட்டு வெளியிலே வந்து சொல்வது தவறு. நான் வந்திருந்திருவேன் என்று சொன்னால் கலெக்டர் நானாக இருந்திருப்பேன், அவன் முன்னால உட்கார வைத்திருப்பேன் என்பதுதான் உண்மையாக இருக்கும். ஒரு முடிவை எடுக்கின்றோம் என்று சொன்னால் திடமாக திடகார்த்தமாக எடுக்க வேண்டும். மாஞ்சோலையில போய் மக்கள் வந்து நாலு தலைமுறை அஞ்சு தலைமுறை அவங்க வந்து கஷ்டப்பட்டு, நான் ஒரு தலைமுறைனா இருபத்தைந்து ஆண்டு, கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கு மேல அங்க ஒண்ணும் தெரியாது அவங்களுக்கு.
அங்க இருக்கிற தே தோட்ட தொழிலாளருக்கு ஒண்ணுமே தெரியாது. அவங்க அங்க இருக்க வேலை செய்வாங்க, அவன் கொடுக்கிற காசை வாங்கிட்டு பழக்கம் நடத்திட்டு இருந்தாங்க. நான் கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் என்னிடம் பல கருத்துக்களை முறையிட்டதன் அடிப்படையில நான் சென்றேன். நான் சொல்வது முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக. அப்போ அந்த காக்காட்சி என்ற இடத்துல ஹாஸ்பிட்டல் கிடையாது, ஸ்கூல் வசதி கிடையாது, டீச்சர்ஸ் கிடையாது. நம்ம மக்கள்லாம் சும்மா பண்ணி கூட வசிக்க முடியாத குடிசையில உட்கார வச்சிருந்தாங்க. லைட்டு கிடையாது, தண்ணி கிடையாது, இப்படிதான் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. நான் நிர்வாகத்தோட போய் சண்டை போட்டு அந்த நேரத்துல நிர்வாகம் எல்லாம் என்ன பணிஞ்சாங்க. நான் போன உடனே பயப்படுவாங்க. பயந்து ஒன்று ஒன்றாக செவ்வனை செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இடம் மாறி தடமாறி சென்றீர்கள், உங்கள் அழிவை நீங்கள் தேடிக்கொண்டீர்கள். யார் இவர்களுக்கு செய்வார்கள், இவர்கள் செய்ய மாட்டார்கள் என்ற முடிவை எடுக்க முடியாம திணறின் கூட்டம் தான் மாஞ்சோலையில் இருக்கின்ற மக்கள் என்பதை வருத்தத்தோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். தடமாறி சென்று மக்களுடைய மனநிலையை புரிந்து கொள்ளாமல் ஒரு போராட்டத்தை அறிவித்து இருபத்தி மூணு பேர்கள் செத்ததைத்தான் நான் பார்க்கிறேன். உங்களுடைய நிலை இழிநிலை. அரசியலுக்காக நாங்கள் உங்களிடம் பேச வரவில்லை. உங்கள் வாக்குகள் கேட்பதற்காகவோ உங்களை உங்களிடமிருந்து பெற்று நாங்கள் உயரத்திலே பறப்பதற்காகவே இங்கே வரவில்லை. நீங்கள் நீங்களாக இருக்கிற ஏழை எளிய மக்கள் வாழுகின்ற அனைத்து தொழிலாளர்களும் உரிமைகளை பெற்றாக வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கின்றார். அவங்க அவங்களுக்கு எல்லாம் வேலை வெட்டி இல்லாம இல்லை. உங்களுடைய உரிமை, நம் மக்களுடைய உரிமை, ஜனநாயகத்துடைய உரிமை படுகொலிகளை கிடப்பதை மீண்டும் எடுக்க வேண்டும் என்பதற்காக. இன்னைக்கு சொன்ன மாதிரி, தம்பி சொன்ன மாதிரி, அவனுடைய கான்ட்ராக்ட் பேசிஸ் முடிஞ்சு போச்சுன்னா அவன் ஆட்டோமேட்டிக்கா வெளியில போவான். அவன் பேரம் பேசி உங்களை வெளியில அனுப்புறான்னு சொன்னா இதுல என்ன நியாயம் இருக்கு? ஏன் அரசு அமைதியா இருக்குது? உங்க ஆட்சி ஏன் அமைதியா இருக்குது? இருக்கிற கவுன்சில் அஞ்சு திமுக கவுன்சிலர் இருக்கான், என்ன பண்ணிட்டு இருக்கிறான்? அவன் உங்களை மிரட்டுறான். நீ போனா உனக்கு ஐம்பதாயிரம் தரும், ஒரு லட்சம் தரும், வெளியில போக மாட்டாங்க. கம்பெனி கைவிட்டு போறான். பிச்சைக்கார பசங்க பிச்சை எடுத்து இந்த மக்களை துரத்துறான். நீங்களும் அவன் பின்னால சேர்றீங்க, அவன் சொல்றத கேட்கறீங்க. ஒட்டுமொத்தமா நீங்க எல்லாம் சேர்ந்தா உங்களை வெளியில அனுப்ப முடியுமா? அனுப்ப முடியுமா? முயலுவாங்களா? உங்களிடம் பெரிய பிளவு இருக்கிறது. ரெண்டு மூணு ஆக்கிட்டாங்க. இந்த எஸ்டேட்டுக்காரன் அவன்கிட்ட பேச மாட்டான், அந்த எஸ்டேட் இவன் பேச மாட்டான், ஆயிரம் ஒரு தலைவன் அவன் சொல்லுவான், நான் சொல்றது நீ கேளு, அவனுக்கு ஐம்பதாயிரம் கொடுக்காத, அவனுக்கு கொடுக்காத, எனக்கு கொடு. இந்த மாதிரி இடைநிலை இருக்க போய்தான் இந்த அரசு செவி சாய்க்காமல் செவடு காதிலே சங்கு போன்று அமைதியாக இருக்கிறது. அரசு நினைச்சா பண்ணிருக்கலாம்ல, எடுத்து டேனி நடத்தலாம்ல, டேனி நிறுவனம் நடத்தலாம்ல, அரசு எடுத்து நடத்தினா மக்களுக்கு வாழ்வாதார பிரச்சனை குறையும்ல. சரி, அதுதான் நீ கான்ட்ராக்ட் பேஸ் முடிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இத்தனை ஆண்டு அங்கே வாழ்ந்து அங்கே வளர்ந்து அதை செழிப்பாக்கிய மக்கள் இம்மக்கள், மாஞ்சோலை எஸ்டேட்ல வாழ்ற மக்கள், அந்த மக்களுடைய உரிமைகளை வேணும் என்று சொன்னா ஆளுக்கு அஞ்சு ஏக்கர் கொடுக்கல, உங்களுக்கு என்னையா குறைஞ்சு போகும்? கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு நாலாயிரம் ஏக்கர் வச்சிருக்கீங்க. அங்க கொடுக்கலாம் கூட மணிமுத்தாறு கீழே கொடுங்களேன். விவசாயம் பார்த்து விவசாய மக்கள் தானே, விவசாயம் பார்த்து பொழைச்சிக்குவாங்கல்ல. கொடுப்பதிலே உங்களுக்கு என்ன குறை?
கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனாங்கன்னா பத்து லட்சம் கொடுக்க சும்மா யார் பணத்தை குடுக்கீங்க? ஆனா வாழ்வாதார பிரச்சனையில நாலு தலைமுறையா இருக்கிற மக்களை வெளியில போன ஈஸியா சொல்றீங்களே, மனிதாபிமானமே இல்லையா? கொஞ்சம் யோசிச்சு பார்க்க மாட்டீங்களா? அங்க குடிச்சது செத்து போனதும் பத்து லட்சம். பாரம்பரியமா வேலை செய்யறவனுக்கு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் வெளியில போகும். எல்லாரும் நாங்க அனுப்பிச்சிருவோம் வெளியில. உரிமையை விட்டுக் கொடுப்பதற்கு யாரும் தயாராக இல்லை. அதற்காக தான் அனைத்து கட்சி சார்பிலே இங்கே கூட்டத்தை நடத்தி உங்கள் உரிமைக்காக நாங்கள் போராட வந்திருக்கின்றோம். எங்கள் உரிமைக்காக அல்ல, மக்களுடைய உரிமைக்காக. அரசு கொடுப்பதனால் குறைந்து போவதில்லை. மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டுமா வேண்டாமா? உரிமை இந்த நாட்டுடைய பிரச்சனை தானே, தமிழகத்திலே வாழ்கின்ற தமிழர்கள் தானே. எதற்காக அவருக்கு செய்ய மறுக்கின்றார்கள்? அதற்கு காரணம் அங்கேயும் சாதி விளையாடி கொண்டிருக்கின்றது என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு. அதிகமாக வாழுகின்றவர்கள் தேவேந்திர குல வேளாளர்கள், மற்ற சமுதாயத்துக்காரர்கள் இருக்கின்றார்கள் என்று சொல்வதில்லை. இந்த தேவேந்திர குல வேளாளர்கள் அழிக்க வேண்டும் என்று சொல்லி திராவிட முன்னேற்ற கழகம் கங்காணம் கட்டிக் கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மையான நிலை. அதெல்லாம் உங்களுக்காக பரிந்து பேசுவதற்கு பாராளுமன்ற சட்டமன்றத்தில் யாரும் கிடையாது, பாராளுமன்றத்தில் யாரும் கிடையாது. சட்டமன்றத்தில் பேசியிருக்கலாம் அல்லவா? என்னுடைய அண்ணன் எடப்பாடி அவர்கள் ஏன் பேசவில்லை? வருத்தப்படுகிறேன். பேசியிருக்க வேண்டும் அல்லவா? இன்னைக்கு எல்லா சகோதரர்களும் வந்திருக்கீங்க. நானும் உங்களில் ஒருவனாக இருந்தவன் தானே. மக்கள் பிரச்சனை எடுத்து செல்ல வேண்டிய இடம் சட்டமன்றம், பாராளுமன்றம். பாராளுமன்றம் நாற்பது பேர் போய் தூங்கிட்டு தானே இருக்க. இந்த மாஞ்சோலை பத்தி எவனா பேசுறானா? நீங்க பல்லடிச்சுக்கிட்டா முன்னால போறீங்க. அதனாலதான் உங்களுக்கு இந்த நிலை. யோசிச்சு பாருங்க, சிந்திச்சு பாருங்க. இப்ப இருக்கிற சகோதரர்கள்லாம் நிச்சயமா எடப்பாடி என்று சொல்லி அங்க எதிர்கட்சியா இருந்து அவரு பிரச்சனையை கிளப்புவாரு நம்புறேன். அவரோடு நாங்கள் கை கொடுக்க எப்பொழுதும் தயாராக இருக்கிறோம். அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உரிமைக்காக குரல் கொடு யாராக இருந்தாலும் மக்களுக்காக குரல் கொடுக்க இத்தனை பேர் இருக்கும், தயாரா இருக்கும். இன்றைக்கு அந்த நிலைதான் தமிழகத்திலே எவனவருக்கு யார் யாருக்கு எதை செய்யணுமோ அதை செய்ய முடியாமல் தவித்துக் கொண்டிருப்பது. ஒரு சாராரிடமே பணம் போய் செய்கின்றது, ஒரு சாராரிடமே கொள்ளையடிக்க பணங்கள் எல்லாம் சேர்த்துக் கொண்டிருக்கின்றது. மக்களுக்கு சேவை செய்கின்ற மனப்பாங்குடையவர்கள் யாருமே கிடையாது. இந்த வரும்போது பார்த்தா அங்க டீச்சர்ஸ் எல்லாம் போராடிக்கிட்டு இருக்கான். வாத்தியார் பூரா ரோட்ல நின்றுட்டு இருக்கான். அவன் தான் வரிஞ்சு கட்டி போட்டான், எங்களுக்கு எல்லாம் செய்வாரு, முதலமைச்சர் செய்ய போறான். இன்னைக்கு வரிஞ்சு கட்டி இங்க பூராவே நின்று காக்கான்னு கத்திட்டு இருக்கான். இப்பதான் நினைச்சேன், வேணையா எல்லாம் வரிஞ்சு கட்டி போனீங்களா பின்னால உங்களுக்கு வேணும் பார்த்து சொல்லும். ஏன்னா இந்த மாதிரி இழிநிலையில நாம் மாட்டிக்கொண்டு சிக்கி தவிக்க கூடாது என்பதற்காகத்தான் நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்து இருக்கின்றோம். இன்னைக்கு வந்து அனைத்து கட்சி கூட்டம் மாதிரி எல்லாரும் போட்டு திமுக காரன் ஒருத்தனையும் காணும், வரமாட்டான். ஏன்னா அவனை தானே அதிகமா பேச வேண்டியிருக்கு. உன் ஆட்சி உன் கையில இருக்குது, வெண்ணெய் கொடுத்து எங்க போய் நெய் கலைய முடியுமா? நீ செய்ய வேண்டியதானே. இந்த மக்களுக்கு செய்யறதால உங்களுக்கு என்ன குறைஞ்சு போக போகுது? இந்த மக்களுக்கு ஒரு அஞ்சு ஏக்கர் கொடுத்தா என்ன குறைஞ்சு போக போகுது? அவங்க வேலை வாய்ப்பு எங்க போவாங்க? இதெல்லாம் சிந்திக்கிறது கிடையாது.
சந்திச்சு வேலை செய்ய சேவை செய்யறதுக்கும் கிடையாது, உங்களை பார்ப்பதுக்கு வர்றதும் கிடையாது. இன்னைக்கு மாஞ்சோலை எஸ்டேட் பசுமையா இருக்கிற காரணமும் இந்த தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் தான் என்பதுதான் உண்மை. இல்லாட்டா சுடுகாடா கிடந்திருக்கும். அவ்வளவு பசுமையாக்கி வச்சிருக்கு இந்த மக்கள் தான். சின்ன குழந்தையில இருந்து அப்படியே பாரம்பரியமா வளர்ந்து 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 அந்த மக்கள் அந்த எஸ்டேட்டையே நல்லா மகிழ்ச்சியா வச்சிருக்காங்க. இப்ப இவன் பிளாட் போட்டு வித்துட்டு இன்னைக்கு எல்லாமே கொண்டு போயிடலாம்னு நினைக்கிறாங்க. உரிமையை விட்டுக் கொடுக்க வேண்டாம் சகோதர சகோதரிகளே. நாங்கள் எல்லாம் உங்களோடு இருக்கின்றோம். தமிழக மக்கள் உங்களுக்கு நிச்சயமாக துணை நிற்கும். அதற்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் உறுதியாக இருக்கிறது என்பதை சொல்லி நான் ரொம்ப நேரம் இருக்க வேண்டியதுதான். தேனிக்கு பயணமாக இருக்கேன். அங்க ஒரு மீட்டிங் இருக்கு எனக்கு சாயங்காலம். அதனால நண்பர்கள் அன்பர்கள் எல்லாம் உரிமையை உரிமையை எல்லாம் பெற்றுத்தர வேண்டும் என்று சொன்னால் இது கூட்டம் போதாது. நம்முடைய கூட்டங்கள் பெரும் கூட்டமாக இருக்க வேண்டும். அரசியல் கூட்டமாக இருக்க வேண்டாம். அரசியல் தலைவர்கள் பங்கேற்கலாம். ஆனா ஆளுமையோடு நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்தாதான் மீண்டும் போராட்டத்தை கையில் எடுக்கக்கூடிய நிலை நிச்சயமாக இருக்கும் என்று சொன்னால் எல்லாரும் வரணும். நான் போய் மாஞ்சோல போய் பார்க்கிறோம். ஒவ்வொரு ஊர்ல வீட்டுல இருந்து இப்படி எட்டி எட்டி பாக்குறாங்க. மழை பெஞ்சிட்டு இருக்கு, மழையில நாங்க நின்றுகிட்டு இருக்கோம். வந்து பேசுறதுக்கு பயப்படுறோம், அதிகாரி வந்திருக்காங்களோன்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நாங்க போய் இருந்து கூட்டிட்டு வந்து பேசணும். அப்பதான் அந்த பிரச்சனைகள்லாம் அவங்க சொல்றாங்க. இந்த மாதிரி எங்களுக்குள்ளே ஒற்றுமை இல்லைங்கிற தகவலை அங்கதான் மக்கள் தான் சொன்னாங்க. அதனால நீங்களும் கொஞ்சம் ஒற்றுமையா இருங்க. நாலு எஸ்டேட் சேர்ந்து ஒரே முடிவெடுத்து அஞ்சு ஏக்கர் இடங்கள் சும்மா இருபது ஏக்கர் முப்பது ஏக்கர்லாம் சும்மா சொல்லலாம், அதெல்லாம் நடக்காது, சாத்தியப்பட அஞ்சு ஏக்கர் கொடுக்க அரசுக்கு எலிஜிபிலிட்டி இருக்கு. இன்னொன்று மகிழ்ச்சியான செய்தியை சொல்றேன். அருமை சகோதரர் மாநில பிஜேபியுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கிட்ட பேசினேன். அவர் மாஞ்சோலைக்கு வருவதாக என்னிடம் வாக்குறுதி கொடுத்திருக்கின்றார்கள். அதை டெல்லியிலே பாராளுமன்றத்தில் இருக்கின்ற நிர்வாகிகளிடமும் பிரதமரிடமும் எடுத்து சென்று அங்கிருந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல என்ன பேசணுமோ பேசி அந்த அமைச்சரை பார்த்து பேசி அவளுக்கு உரிய இடத்தை கொடுப்பதற்கான வேலைகளை செய்வதற்கு ஆவண செய்யலாம் என்று என்னிடம் சொல்லியிருக்கின்றார்கள். அவரோடு நானும் வருவேன். அதில் மாற்று கருத்து அல்ல, இது அரசியல் அல்ல, மக்களான பிரச்சனை, மக்களுக்காக பிரச்சனை. அதற்காக உடனே நீ முத்திரை குத்திராத இப்படிதான் இருப்பாங்கன்னு. ஆனா அருமையான சகோதரர் சொன்னாரு, டெல்லியில போய் பேச வேண்டியிருக்குன்னு. நான் கண்டிப்பாக பேசுவேன். மக்களுக்காக குரல் கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அமைச்சர்களையும் சந்திப்போம். ஆனால் ஆணவத்தோடு இருக்கின்ற ஆட்சி அழியும் ஆட்சியாக இருக்க வேண்டும். நிச்சயமாக இந்த மக்களுக்கு துரோகம் செய்தால் உருப்படவே மாட்டார்கள். அப்படி உருப்பட்ட காலம் கிடையாது. நீங்களும் திசை மாறி செல்லாமல் ஒழுங்காக உங்களுடைய நிலை எண்ணி யாரோடு பயணிக்க வேண்டும், யாரோடு இருக்க வேண்டும், இந்த மக்களுக்கெல்லாம் என்ன செய்வார்கள் என்று சொல்லி அனைத்து கட்சி சார்பில் வந்த அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை நன்றி கூறி வெற்றி பெறுவோம். நிச்சயமாக போராட்டத்தின் வாயிலாக மக்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகளை கிடைத்தாக வேண்டும். அதற்கு எல்லாரும் ஒருமித்த குரலை குரல் கொடுத்து நாம் எல்லாம் அவர்களை வாழ்வாதாரனை வளர்க்க வேண்டும், வாழ்வுரிமையை பெற்றுத்தர வேண்டும், அவர்கள் மீண்டும் அதே இடத்திலே அமர வேண்டும், அதற்காக பெரும்பாடு பட வேண்டும் என்று சொல்லி அனைத்து கட்சி சார்பிலையும் அனைவரையும் உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.